போய் கட்டிக்கிட்டு வா.
இது கொண்டு இது கொஞ்சம் வயசானவங்க கட்டுறது, வயசானவங்க கட்டுறதா இது ஒண்ணுக்கா வாடிக்கு சரியா போகும்.
குடும்பம் வச்சிருக்கிறேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
ஆமா, ஏன்னா ஏங்க உள்ள போய் பாருங்க. உள்ள போய் பாத்தீங்கன்னா ஜாக்கெட் இதெல்லாம் இருக்கும். போய் சீக்கிரம் எடுத்து வரீங்களா? ஐயோ என்னது என் பாட்டுக்கு இல்லாதது நான் என்ன பண்ண போறேன்? ஏதாவது இருக்குதா? எங்க பாட்டி முத இதை போட்டு அப்புறம் அதை கட்டிக்கிட்டு வா.
ஏண்டி இது பின்னாடி என்னடி மாட்டுக்கு மூக்கடாங்க ஒரு கட்டுற விளையாட்டு கொண்டு நிக்கிற.
பாட்டி
இப்படி கட்டா கட்டா தாண்டி பொம்பளையும் பூரா செல்லு போன்னு பார்த்து பார்த்து பூரா ஓடி போயிடுறாங்க. செல்லு போன்னு பார்த்து பார்த்து பூரா ஓடி போயிடுறாங்க. இப்படி சீலெல்லாம் கொட்டக்கூடாது.
பாட்டி
ஜாக்கெட்டு பீஸு 150 ரூபாய், தெய்கூலி மட்டும் 3000 ரூபாய் போட்டு தைக்கிறாங்க. 3000 ரூபாய் போட்டு ஒரு பித்தாளை கூட எடுத்து வச்சா கிடக்கும். பித்தாள் நண்டா வந்திருந்தா அது கெடாது கிடக்கும்.
150 ரூபா ஜாக்கெட்டு
தெய்கூலி மட்டும் 3000 ரூபாய் போட்டு தைக்கூலி தைக்கணும்.
அப்பதான் பாட்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது போடி அம்மா.
பாட்டி பாட்டி சீக்கிரம் போய் கட்டிட்டு வா. ஏகப்பட்ட விசேஷம் நம்மளுடைய நாட்டுல கிடக்குது.
சரி, கட்டுறதெல்லாம் இருக்கட்டும்.
சரி சரி.
இன்றைய தினமே கொடகிரி அயோத்தியா நகரமே கோலாகலமா இருக்குது. என்னடி விசேஷம் ஆயா?
ஐயோ என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதா பாட்டி?
சரியா இல்ல, வயசான பிறகு ஏன்டி இப்படி தான் கீழே விழுந்து குண்டை குண்டை போயிடும் போது
ஐயோ எனக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு என்னன்னு ஒண்ணுமே புரியலையே.
என்னடி உமா
ஏங்க ஜவுளி கடைக்காரர்கிட்ட போயிட்டு வந்தீங்களா? துணிமணி எடுக்கிறதுனா ஐயோ என்ன கொண்டுட்டு வரா ஏது கொண்டுட்டு வரான்னு ஒண்ணுமே தெரியல பாட்டி.
இது என்ன மருமக்கு மாறு மாசமா இருக்கிறாங்களா?
அது இல்ல பாட்டி, என் மகன் ராமருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்.
ஆமா.
ஆனா அந்த சீதையோ நீ நினைக்கிற மாதிரி எந்த மாசமும் கிடையாது.
என்னடி சந்தோஷமா இருக்கிற?
அதை விட சந்தோஷமான விஷயம் பாட்டி.
என்னடி சந்தோஷம்?
ஐயோ நான் என்னன்னு சொல்லட்டும், நான் ஏதுன்னு சொல்லட்டும்? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என் வேலை எத்தனையோ கிடக்குதே.
எங்கே நின்றி எங்கேயும் ஓடாத, இங்கே நின்றி.
எங்கேயும் போகாம இருந்தா எப்படிதான் வேலை செய்யறது?
என்ன அப்படி என்ன திருவிழா விசேஷம் சொல்லு.
ஐயோ சின்ன விசேஷமா இதெல்லாம்? இது எவ்வளவு பெரிய பெரிய விசேஷம் தெரியுமா?
என்ன சொல்றீ?
ஐயோ நம்மளுடைய நாட்டுல பெரிய காரியமா நடக்க போகுது.
ஐயோ என்னடி பெரிய காரியம் நடந்து போச்சுங்கிற. மண்டால காண காணோம், குழந்தை காண காணோம். ஒரு பொட்டு கிட்டு கொண்டு வைங்கடி தீ கீ மிக்க போகுது.
எதுக்கு
பெரிய காரியம் போச்சா?
என்ன நினைக்கிற?
என்னடி பெரிய காரியாகி போச்சுக்கிற?
காடு வா வாங்குது, வீடு போ வாங்குது, உனக்கு எதுக்கு கிழவி இந்த புத்தி?
இப்ப நீ தாண்டி பெரிய காரியா.
ஏன் நாட்டுல எவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது? இந்த வீணா போன கிழவி என்ன பெரிய காரியங்கிற?
இப்ப நீ தாண்டி சொன்ன வாடிங்க.
அது இல்ல பாட்டி, என்னதான் இருந்தாலும் எங்க நாட்டில இருந்து என்ன சின்னஞ்சிறு வயதுல இருந்து எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம வளர்த்து வாழ்வு செஞ்சது நீ.
என்ன? ஆமா ஆமா.
என்னங்க இந்த பக்கம் வாடி,
என்னடி ஒரு கிலோ கறியை தின்னுபிட்டு இன்னும் கொசுவை தின்னு கிடக்குற?
நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுத்தவன் நீதான்.
புத்திமதி சொன்னவளே நான் தாண்டி.
ஆமா, ஊட்டி வளர்த்ததெல்லாம் எங்க அப்பா அம்மாவாக இருந்தாலும் எனக்கு உபதேசம் சொன்னதெல்லாம் நீங்க தானே.
ஆமா, நான் தான்.
அதனால பாட்டி, நம்முடைய நாட்டுல என்ன விசேஷம் தெரியுமா?
என்னடி விசேஷம் நடக்குது?
என்னுடைய மகன் இருக்கிறானே, என் புள்ள,
எவன்?
என் மூத்த மகன் பரதனா, மூஞ்சி மோகரையும் பாரு.
மூத்த மகன். என்னாச்சு மூத்த மகனுக்கு?
அது ஒண்ணு இல்ல, என் மூத்த மகனாகிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு இந்த நாட்டையே விடிஞ்சா பட்டாபிஷேகம் செய்து வைக்க போறோம்.
ஐயோ,
நீ தான் நெப்பு கட்ட மனசுலாண்ட போய் கையை பிடிச்சி தூக்குது
ஏமா அவசரத்துல காலா கையெல்லாம் தெரியல.
இல்ல.
இழுக்குது. தண்ணி குடுறா பையா, என்னமா மூச்சு அடிக்கிறான்.
கிழவி சத்து போயிடுவாப்பா குடும்பக்காரர்.
ஏங்க உங்களுக்கு தண்ணி வேணுமா?
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா, தண்ணி குடுறா. ஓ மேதா மேதா மேதா
மூச்சடிச்ச போயிரு போது கிழவிக்கு. ஐயோ
இங்க வாடி அம்மா.
இந்த பக்கம் நீ வா கிழவி.
இப்ப சொல்றீ, விடிந்தால் மூத்த மகனுக்கு
என் மகனாகிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு இந்த அயோத்தியே நாங்க பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்க போறோம்.
போது நீ நிறுத்தி பட்டத்தை அப்படியே எனக்கு வாடிங்க.
ஏங்க உங்களுக்கு எல்லாம் அழைப்பு வந்துருச்சா? எல்லாமே வந்து என் பிள்ளைக்கு வெடிஞ்சா பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறோம்.
கொஞ்சம் பொறி, இதுக்கு மேல எனக்கு உனக்கு தான் அடி பேச்சு, மக்களாண்ட ஒண்ணும் பேசாத.
ஏன்?
விடிந்தால் மூத்த மகன் ராமனுக்கு அபிஷேகம்
ஐயோ, என் புள்ள ராமருக்கு வெடிஞ்சா நான் பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்க போறோம். எனக்கு வேலை எத்தனையோ வேலை இருக்குது பாட்டி.
இல்லம்மா. இருக்கட்டு இருக்கட்டு, கொஞ்சம் பொறி, கொஞ்சம் தொண்டை தூந்து மாடாண்டு வாங்கி மணிக்கட்டு மாடாண்டு ஆடாத.
நீ போய் உள்ள போய் வேணுங்கிறத எடுத்து சாப்பிடு, நான் நிறைய நிறைய வேலை இருக்குது வரேன்.
வாடிங்க வாடி, இதுக்கு மேல்தாடி எனக்கு வேலையே ஆரம்பிச்சிருக்குது. நான் எதிர்பார்த்ததெல்லாம் இன்னைக்கு தாண்டி கண்ட கனவெல்லாம் இன்னைக்கு நிறைவேற போகுது.
என்ன பாட்டி?
பேசாதடி.
என்ன பாட்டி?
ஏண்டி, அது உன்னுடைய மகன் ராமனுக்கு மகனாபிஷேகம் செய்யறதை விட உன் மகன் பரதனுக்கு நாட்டை பட்டம் கட்டினா எப்படி இருக்கும்?
மூஞ்சி மூஞ்சி மொகரையும் பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஏண்டி
உன்னை கிழவின்னு சொல்றதுக்கு வயசாகி போச்சுன்னா நீ கம்முன்னு ஒரு பக்கம் மூளையில உடங்கி கிடக்க வேண்டியதுதானே. என் புள்ள ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைத்தா என் புள்ள இந்த நாட்டை எவ்வளவு பெருமையா ஆளுவான்.
கொஞ்சம் பொறி, அதாவது ஊரா போல சொந்தமாவாது, ஊமத்தாம்பூவும் மனமாவாதான். அதாவது தான் கால் மாட்டு விழுந்தது தான் நம்மளுக்கு பிள்ளையாகும், ஊரா பிள்ளை நம்மளுக்கு பிள்ளை ஆகாது. நான் சொல்ற ஒரு வார்த்தை கேளு. ஆனா கொஞ்சம் பொறுமையா ஆனா கொஞ்சம் பொறுமையா.
ஐயோ என்னாச்சு? போன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் வரட்டும்.
அதாவது மூத்தவர் சொல்லும் முருநெல்லி காயும் முன்னால கசக்குமா பின்புறம் தான் இனிக்குன்னு சொல்லுவார்கள்.
அதனால
நான் என்ன சொல்றேன்னா, என் பேச கேளு. புத்தி உள்ளவங்கள இருந்தா என் பேச கேளு. அதாவது ஒரு மனுஷனுக்கு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி தான் இருக்கணும்.
எனக்கு ரெண்டுமே கிடையாதுங்கிறியா?
என் புத்தி என் சொல் புத்தி வச்சு நீ போல உனக்கு நல்லா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. என் புள்ள ராமருக்கு நாட்டை பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறேன், உனக்கு என்ன?
அது இது நான் பெரிய வந்து மூத்தவனுக்கு எனக்கு அனுபவம் ஜாஸ்தி.
அட உனக்கு
என்னதான் இருந்தாலும் உனக்கு அனுபவம் கம்மி. என் பேச கேளு. அதாவது உன் மகன் பரதனுக்கு நாட்டை பட்டாபம் செய்தா நாட்டுள்ள மக்கள் எல்லாம் உன் பேர் சொல்லுவாங்க, உனக்கு பெருமையா இருக்கும்.
சரி,
அதாவது பெருமை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அதாவது கோசல மகன் பரதன் ராமனுக்கு தான் மகுடாபிஷேகம் செஞ்சிருக்கிறாங்க. கோசல மகன் ராமன் தான் இந்த நாட்டை ஆடுறான். அப்படின்னு உக்கா பேரு வருமா, உன் பேர் வருமா? உன் பேர் வராது, உக்கா பேர் தான் வரும்.
எங்க அக்கா பேரு தான் வரும்.
அது மட்டும் இல்ல, இங்க வாங்க என் பேச கேளு.
என்ன?
அதாவது சில காலத்துக்கு முன்பதாக செம்படாசூர இடத்துல சண்டைக்கு போனீங்க, உன் கணவரும் நீயும்.
ஆமா,
ஏன் உன் ஒக்கா போயிருக்கலாமே, ஏன் அனுப்பல? ஏன் அனுப்பல தெரியுமா?
ஏன்
சண்டையோட சண்டைக்கு போனா நீ போய் சண்டையில போய் சாவுட்டுன்னு அனுப்பியிருக்கிறாங்க.
நான் போய் சாப்பிட்டா?
அவங்க ஒக்கா அனுப்பியிருக்கிறான். நீதான் அதாவது பெருத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் தண்ணீர், வெள்ளோளம் படிச்சவன் நீ, வெள்ளோளம் படிச்சவன் நீ. என் பேச கேளு.
சரி,
அதாவது செம்படாசூர இடத்துல சண்டைக்கு போன அந்த அச்சாணியா பட்டது முறிஞ்சு போச்சு. அப்ப மட்டும் நீ வந்து கட்டவரல மட்டும் கொடுக்கலன்னா, அச்சாணியாக கட்டவரல் மட்டும் பயன்படுத்தலன்னா நீங்க ரெண்டு பேரும் செத்துருப்பீங்க.
அதனால
அதான் நான் என்ன சொல்றேன்னா, என் பேச கேளு. உன் மகன் பரதனுக்கு நாட்டை ஆளட்டும். உன் அதான் ராமன் இருக்கிறானே ராமன், அவன் 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பிடு,
ஆமா, என்னது என் பிள்ளைவா?
காட்டுக்கு அனுப்பிடி.
ராமரையா?
ஆமாமா, அவன் இருந்தா உன் மகன் பரதனுக்கு நாட்டை ஆள முடியாது. நாட்டுல மக்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. மூத்தவருக்கு இளவனுக்கு எப்படி நாட்டை பட்டம் கட்டலாம் அப்படின்னு மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
சரி,
அதனால அப்போ நீ கேட்கிற, ஆமா நான் எப்படி ஏதாவது என்னோட கணவரத்தில் கேட்கறேங்கிறியா?
இத போய் என் புருஷன்கிட்ட சொன்னா என் புருஷன் என்ன சும்மா விடுவாரா? மூத்த புள்ள ராம இருக்கும் போது எப்படி பரதனுக்கு எப்படி நம்ம நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறதுன்னு
அது பூரா வழி நான் சொல்றேன், நான் வந்துட்டு இல்ல. அது நீ என்ன பண்ற தெரியுமா?
இந்த கிழவி நல்லதுக்கு சொல்றாளா கெட்டதுக்கு சொல்றாளா?
வாடிங்க, உனக்கு மட்டும் நல்லதான் சொல்லுவேன். 3 பேர்த்தோட எனக்கு தான் உண்மையிலதான் பாசம் ஜாஸ்தி. அப்ப வந்து அச்சாரியா பண்றது கீழே ஒரிஞ்சு போச்சு இல்ல, அப்ப வந்து கட்டவேல கொடுத்து காப்பாத்துனேன்.
ஆமா,
உன் கணவர் என்ன சொன்னாரு? என் உயிரை காத்த உத்தமியே, என் உயிரை காத்த உத்தமியே, உனக்கு என்னமா வர வேணும் நீ கேளு அப்படின்னு சொன்னார்லவா.
என் புருஷன் அப்பா சொன்னாரு.
அது என்ன சொல்றது தெரியுமா? அன்னைக்கு எது இன்னைக்கு நீ பயன்படுத்திக்க.
எப்படி?
2 வாரம் 3 வாரம். அதான் ராம 14 வருஷம் காட்டுக்கு அனுப்பணும்.
என் பிள்ளைவா?
ஆமா, உன் மகன் பரதன் நாட்டை ஆளணும் அப்படின்னு அந்த ஆளுகிட்ட சத்தியம் பண்ணி வரம் வாங்கிட்டான்.
என் புருஷன்கிட்ட
உனக்கு பெருமை. அந்த கஜானா சாமி நல்லது கெட்டது பூராமே உன் கைக்கு வந்துடும். ராமனை மட்டும் மகுடாபிஷேகம் செஞ்சுட்டா எனக்கு பின்ன நீ தான் இந்த நாட்டுக்கே வேலைக்காரி.
நான் வேலைக்காரியா?
பின்ன பின்ன நீ தான் வேலைக்காரி. ராமனுக்கு நாட்டை பட்டவன்னா நீ தான் வேலைக்காரி.
ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து விட்டு நான் இந்த நாட்டுக்கு வேலைக்காரியா?
ஆமா, வேலைக்காரி தான். உன் மகன் பரதனுக்கு நாட்டை கட்டினா நீ ராணியம்மா. இப்ப ராணியம்மால இருக்கிறியா வேலைக்காரியா இருக்கிறியா? நீ தான் முடிவெடுக்கணும்.
பாட்டி, நீ என்னமோ என்ன குழப்பம் பாக்குறியே.
எந்த குழப்பமும் இல்லம்மா.
என் மகன் ராமர் இந்த நாட்டை ஆளாதானே நல்லா இருக்கும்.
ஆமா,
என்னதான் இருந்தாலும் இலை வந்தாலும் என் புள்ள.
இல்லம்மா.